அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Moon Exo இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம தமிழ்நாடு கம்பெனி, சேலம் கம்பெனி. சேலத்தில் ஆஃபீஸ் இருக்குது. இதை பற்றி ஆஃபீஸ் விசிட் வீடியோவும் நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம், அதை பார்த்துக்கலாம். நீங்கள் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, நேற்றே போட்டாச்சு, அது பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வந்து கோல்டில் கொடுத்து நமக்கு வருமானம் தராங்க. இதில் வந்து மக்களோட பாதுகாப்பு அடங்கியிருக்கு. கோல்டை வாங்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணும்போது எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக நம்ம ட்ராவல் பண்ணலாம். ஓகேவா? நம்ம நிறைய கம்பெனி பார்த்துட்டோம் ஆன்லைனில். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஒரு 2 மாதம் 3 மாதம் ரன் பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க. அதனால தான் நம்ம வந்து இனிமேல் அந்த மாதிரி கான்செப்ட் எடுக்கவே கூடாது. நம்ம நம்பி நம்பி போகிறோம், நம்பிக்கை துரோகம் தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதனால் இந்த மக்களுக்கு தரமான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் நம்ம கொடுக்கும்னு சொல்லி இந்த Moon Exo company எடுத்திருக்கோம். ஏன்னா Moon Exoவில் நம்ம மக்கள் கட்டக்கூடிய மணிக்கு பாதுகாப்பாக தங்கம் கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்கள் எல்லாம் ஈஸியாக பண்ணிப்பீங்க. உங்களோட டீட்டெயிலாம் கொடுக்க போகிறீங்க. அதுபோல் உங்களுக்குன்னு ஒரு ஐடி நம்பர் வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஐடி நம்பர் போட்டு உங்களோட பாஸ்வேர்ட் போட்டு சைன்இன் பண்ணாவே உங்களுக்கு வந்து லாகின் ஆகிடும். சரிங்களா? ஸோ லாகின் ஆகுது பாருங்கள். லாகின் ஆகி நம்ம என்ன பிளானில் இருக்கோம்னு சொல்லி இங்கெல்லாம் காட்டிடும். ஸோ நம்ம வந்து நான் ஜாயின் பண்ணும்போது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் ஜாயின் பண்ணிட்டேன். அப்போ வந்து நம்ம சில்வர் எடுத்திருந்தோம். ஓகேவா? சில்வர் போட்டு நம்ம வந்து வாங்கி வந்திருந்தோம். இப்போ வந்து நம்ம கோல்டு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அது கொஞ்சம் அப்டேட் ஆகும். சரிங்களா? இப்போ நிறைய பேர் கோல்டு பிளான் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. கோல்டும் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா இங்கே என்ன கிராமில் வந்தீங்களோ அது வந்து இங்கே காட்டிகிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம நேற்று கோல்டுக்கெலாம் காயின் வந்து வாங்கிட்டு வந்து ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்குள்ளேயே இகாம் சைட்டும் அட்டாச் ஆகிருக்குங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், கவர்மெண்ட்டில் அப்ரூவல் பண்ணபடி, அதாவது கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, டைரக்ட் செல்லிங் மட்டும் தான் அப்ரூவல். ஓகேவா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் மக்களுக்கு பாதுகாப்பாக அவங்க கட்டக்கூடிய மணிக்கு பொருள் கொடுத்து நமக்கு வந்து அவங்களுக்கு வருமானம் தரீங்களா தந்துக்கோங்க, அந்த மாதிரி கம்பெனிகள் மட்டும் தான் அனுமதின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த கம்பெனி வந்து டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட வெப்சைட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இகாம் சைட் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோல்டு எவ்வளோ ரேட்டு, இந்த 50 கிராம் கோல்டில் நீங்கள் என்ட்ரி ஆகிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகும்போது 50 கிராம் கோல்டு இல்லைன்னா 1 கிராம் கோல்டு காயின் அந்த பிளான் என்ட்ரி ஆகிக்கலாம். இப்போ 50 கிராம் சில்வர் பார்த்துங்க, 50 கிராம் சில்வர். ஓகேவா? 999.9 பியூரிட்டி, இதோட கோல்டு பியூரிட்டி. இது வந்து MMTC பேம்புன்னு சொல்லி கவர்மெண்ட் சைட் இருக்குது. அந்த சைட்டில் இவங்க வந்து டீலராக இருக்காங்க. அவங்களுக்கு சில டார்கெட்டில் இருக்குது கோல்டை சேல் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? இவங்க வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கொண்டு வந்தால் இன்னும் நல்லா சேல் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம கொண்டு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதன் மூலிமா அவங்களுக்கு அதிகமாக சேல் ஆகும்போது அதிகமான ப்ராஃபிட்டும் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்லேருந்து நமக்கு பிரித்து தராங்க. சரிங்களா? ஸோ கோல்டு ரேட்டு பார்த்துக்கோங்க. சார், இது வந்து silver rate, 50 gram silver rate இங்கே போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஜிஎஸ்டியோட சேர்த்து தான் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லும் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இது வந்து புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த பிளான், ஆர்ஓஐ பிளானு. 2 மாதத்துக்கு முன்னாடி வந்த கம்பெனி தான். பட் இருந்தாலுமே அப்போ வந்து ரெஃபல் பண்ணால் தான் இன்கம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ரெஃபல் பண்ணனாலும் மக்கள் இன்கம் கொடுக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி ஒவ்வொன்றா பார்ப்போம். சரிங்களா? ஸோ இப்போது நீங்கள் என்ட்ரி ஆகும்போது உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா என்ன ரேட்டு போயிட்டுருக்கு இன்றைக்கின்னு சொல்லி காட்டும். இது வந்து டெய்லி அப் அண்ட் டவுன் ஆகும். அதனால் வந்து டெய்லி இந்த ரேட் சேஞ்சஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ MMTC பேம்ப் அந்த வெப்சைட்டு நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? அதுவும் நான் காட்டுறேன். அதில் என்ன ரேட்டு போகுதோ அதுதான் வந்து இங்கேயும் அப்டேட் ஆகும். ஓகேவா? அதுக்கப்புறம் Moon Exo prepaid card தராங்க.
ஸோ அந்த கார்டு டெலிவரி ஆகிறதுக்கு நமக்கு 120 rupees delivery charge collect பண்ணுறாங்க. ஸோ கார்டுக்கு மட்டும் நம்ம 1120 ரூபா நம்ம வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. மற்றபடி நம்ம கட்டக்கூடிய மணிக்கு நம்ம ஜிஎஸ்டி போட்டு நம்ம சில்வர், கோல்டு அண்ட் சில்வர் வந்து வாங்கிடுவோம். ஸோ சில்வர் ரேட்டு வந்து இதை கொடுப்பீங்க. அதுபோல் இந்த கார்டுக்கெலாம் பேமெண்ட் பண்ணுவீங்க. 7060 ரூபா பேமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த பேமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இந்த பேமெண்ட்லேருந்து நமக்கு மந்த்லி 3% வந்து கிடைக்கும். ஓகேவா? இது வந்து செல்ஃப் இன்கம். இது வந்து 6 மாதத்துக்கு கிடைக்கும். ஸோ இதாங்க செல்ஃப் இன்கம்னா இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். நல்லா டீம் கொடுக்கலாம் இதில். ஸோ நிறைய பேர் நிறைய கான்செப்டில் டீம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன். எதனால் கம்பெனிக்காரன் ஏமாற்றிட்டு போயிட்டானா நமக்கு வந்து மற்றவன் வந்து நம்மளை கேட்பானோன்னு சொல்லி நம்ம டீம் கொடுக்க மாட்டோம். ஆனால் இதில் நீங்கள் ஈஸியாக டீம் கொடுக்க முடியும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்னங்க, கீழே கீழே டீம் ஃபார்ம் பண்ணணும், அதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். ஓகேவா? கடந்த சில நாட்கள் அனுபவத்தில் நிறைய கம்பெனிகள் நம்ம வந்து ஏமாற்றிட்டு போகிறதுனால நம்ம வந்து மக்கள் ரெஃபர் பண்ணவே பயப்படுறாங்க. நம்ம மட்டும் பட்டினா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறாங்க. ஓகேவா? ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. ஓகேவா? மக்களுக்கு தரமான கோல்டு சில்வர் வந்து நீங்கள் கையில் காசு கொடுத்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆஃபீஸ் எங்கே இருக்குது? சேலத்தில் இருக்குது மெயின் ஆஃபீஸு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, அங்கேயும் சில்வர் வந்து வாங்கிக்கலாம். அங்கே திருச்சியில் சில்வர் மட்டும் தான் இருக்குது, கோல்டு கிடையாது. சரிங்களா? சேலத்தில் எல்லாமே வச்சுருப்பாங்க. நீங்கள் வரும்போது சொல்லிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கையோட காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடலாம். சொல்லாமல் வந்துடாதீங்க. சொல்லிட்டு வந்தீங்கன்னா அப்போ தான் ரெடி பண்ணி வைக்க முடியும் அவங்க. சரிங்களா? ஏன்னா வந்து ஒன் டே முன்னாடியே பிஃபோராக சொல்லிட்டு வாங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சு உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரேட் இது கொடுக்குறீங்க, இதில் வந்து 3% கிடைக்கும். ஸோ இங்கே ஒன் டைம் தான் ஐடி போட முடியுமா அப்படிலாம் கிடையாது. ஒன் டைம் நீங்கள் ஐடி போடும்போது இதுக்குள்ளே தான் வர முடியும். இந்த பிளான்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே வந்து பர்ச்சேஸ் வந்து எண்ணற்ற வாட்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, எல்லா இன்கமுக்கும் சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது ஃபுல்லாகவே வந்து நீங்கள் எடுக்கும்போதெல்லாம் இந்த பேமெண்ட் கொடுத்து தான் எத்தனை வாட்டி பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, இந்த பேமெண்ட் கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு மந்த்லி 3% ஆர்ஓஐ கிடைச்சிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ 10 வாட்டி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த அமௌண்ட் கொடுத்து 10 வாட்டி 3% ஆர்ஓஐன்னு வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இதுலேருந்து 3% கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இந்த பிளானில் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகிக்கலாம். அது போக இங்கே பாருங்க கோல்டு பிளான். ஸோ கோல்டு பிளானில் என்ட்ரி ஆகிக்கலாம். ஸோ எந்த பிளான் வேணால் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் எந்த பிளான் வேணால் நீங்கள் டீம் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ டீம் எடுக்கலனாலும் இன்கம் வந்து 6 மாதத்துக்கு மாதத்துக்கு 3% தருவாங்க. ஸோ இது வந்து கோல்டுங்க. கோல்டோட ரேட்டு பாருங்கள், இங்கே அப்டேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், 1 கிராம் கோல்டில் நீங்கள் என்ட்ரி ஆகிக்கலாம். ஓகேவா? 999.9 பியூரிட்டி பக்காவாக இருக்கும் இந்த கோல்டு. நானும் வாங்கிட்டு வந்தேன், 12 பீஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஓகேவா? அதில் ஒரு 4 பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நம்ம வேலூர், ஜோலார்பேட்டை, ராணிப்பேட்டை இந்த லைனில் உள்ளவங்களாம் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். சரிங்களா? நீங்கள் சேலம் போக தேவையில்ல. சேலம் ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா அங்கே போக தேவையில்ல. ஸோ நம்மக்கிட்ட பணம் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே. இங்கே பாருங்கள், கோல்டு ரேட்டு வந்து ஜிஎஸ்டியோட சேர்த்து 8980 ரூபா. ஓகேவா? 24 carat gold. So Moon EXO card. ஓகேவா? Moon EXO card வந்து 1120 ரூபா மொத்தமாக வரும். அது வந்து பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மொத்தம் 10,100 ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இங்கே என்ன ரேட்டு போட்டிருக்கோ அதை பேமெண்ட் பண்ணுவீங்க. சரிங்களா? பேமெண்ட் பண்ணிட்டு அதில் வந்து 3% வந்து மந்த்லி மந்த்லி நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஓகேங்க, இதுதாங்க அந்த பலன். அதாவது 50 கிராம் கோல்டு வெள்ளி பிளானில் என்ட்ரி ஆகலாம். அடுத்து 1 கிராம் கோல்டு பிளானில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ட்ரி ஆகலாம். ஸோ நம்ம வந்து அதில் என்ட்ரி ஆனோம் 2 மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து கோல்டுலாம் வாங்கிட்டு வந்திருப்போம், அதையும் வீடியோ போட்டிருப்போம். இதுவும் வந்து நம்ம இன்னொரு ஐடி போட்டு நம்ம பண்ணிட்டோம். அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், ஓகேவா? நீங்கள் 2 ஐடி போடுறீங்கன்னா வீட்டில் 2 பேர் இருக்காங்களா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்களா, நீங்கள் வந்து அவங்க பேரில் ஒன்று உங்கள் பேரில் ஒன்று போட்டுக்கலாம். ஆதார் கார்டு அண்ட் பேன் கார்டெலாம் அட்டாச் பண்ணணும், அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஜிஎஸ்டி பில்லு கொடுப்பாங்க. அது போக இந்த Moon EXO prepaid card கொடுப்பாங்க. இது HDFC bank கூட டைப் பண்ணி நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வாலெட் அக்கௌண்ட் வரும், ஆன்லைன் அக்கௌண்ட் வந்து வாலெட் அக்கௌண்ட் வரும். எதுக்காக இந்த கார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ நிறைய கம்பெனி நம்ம பார்த்துருப்போம், விட்ராவலே போட முடியாது. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே டீம் வரும்போது விட்ராவல் போடுறதுக்கு தவிக்கிறாங்க, சரிங்களா? அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகுது. ஒரு இதில் வந்து லிமிட் தான், ஓகேங்களா? இது சேவிங் அக்கௌண்ட்லாம் போட முடியாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா கரண்ட் அக்கௌண்ட் தான் போடணும், அதுவும் கம்பெனிக்காக தான் போடணும். மற்றவங்கள வச்சு போடுற வைக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அது இல்லீகல், ஓகேவா? அது வந்து தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய கம்பெனிகள். அந்த கம்பெனி அது பண்ணாது. இதே வந்து கம்பெனியே வந்து இதுக்காக வந்து ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. HDFC பேங்க்லேயும் ப்ராப்பராக சொல்லி நம்ம பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எந்த இஷ்யூவுமே வராது. ஏன்னா வந்து இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கோல்டை வந்து நமக்கு சேல் பண்ணுறாங்க. லோக்கல் கோல்டு கிடையாதுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கோல்டு. MMTC பேம்பில் டீலராக இருக்காங்க. அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்லாம் வாங்கி அவங்க வந்து எல்லா நாடுகளுக்கும் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் டீலர்ஷிப் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ இவங்க எடுத்து வந்து அவங்களோட லாபத்துலேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எந்த இஷ்யூஸுமே வராது, லீகல் இஷ்யூ வராது. அது இல்லாமல் இவங்க வந்து ப்ராப்பராக வாலெட்டில் போட்டுருவாங்க. நம்ம ATM card மூலிமா நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம், ஓகேவா? அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ கம்பெனியே நமக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி தராங்க. ஸோ கம்பெனி நம்ம அடிஷ்னலாக வந்து க்ரோத் பண்ண க்ரோத் பண்ண நமக்கு ஆன்லைன் டெலிவரியே பண்ணி தருவாங்க. அதாவது நம்ம கேட்டிருக்கோம், கேஷ் ஆன் டெலிவரி மக்கள் கேட்குறாங்க, பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். இப்போ ஸ்டார்டிங் நம்ம பண்ண முடியாது சார், கொஞ்சம் பிக்கப் ஆகட்டும், அப்போ தான் நம்ம பண்ண முடியும்னு சொல்லி சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் இஎம்ஐயில் கூட பண்ணிக்கலாம். அதாவது இஎம்ஐயில் கூட இங்கே இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இஎம்ஐயில் மட்டும் ஒரு சில இது இருக்குது. நீங்கள் கோல்டு கட்டி ஃபுல்லாக இஎம்ஐ கட்டி முடிச்சா தான் உங்களுக்கு கோல்டு வரும். அதனால் இந்த இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் யாரும் எடுக்க வேணாம். கட்டுறதா இருந்தால் 2000 ரூபா கட்டி வச்சுக்கோங்க, சீனியாரிட்டி பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ ஆஃபீஸ் வரீங்களோ நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். இல்லையா அக்கம் பக்கம் நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசஸ்லாம் நிறைய பேர் எடுக்கலாம். 5 lakhs கட்டி நீங்கள் கோல்டு வாங்கிட்டு போய் உங்கள் ஊரில் வச்சு சேல் பண்ணலாம். அப்படி சேல் பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு கிராமுக்கும் வந்து ஒரு 110 ரூபா வந்து கமிஷன் தராங்க, சரிங்களா? அதுவும் வந்து லாபத்தில் இருந்து தான் தராங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அப்படி கூட நீங்கள் எல்லா மக்களும் சேர்ந்து நம்ம ஒற்றுமையாக பண்ணும்போது எல்லோரும் பாதுகாப்பாக நம்ம பயணிக்க முடியும், சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. இந்த அமௌண்ட்டை கட்டி வரவங்களுக்கு இதில் வந்து 3% வந்து செல்ஃப் இன்கம் கிடைக்கும். அது போக கம்பெனியில் ஆட்டோ ஃபுல் இன்கம் இருக்குது, அதை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். டேரக்ட் ரெஃபரல் பண்ணுவீங்க, அது மூலிமா டீம் கீழே ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா 10 லெவல் இன்கம் இருக்குது, ஓகேங்களா? அதுவும் வந்து இருக்குது, பார்த்துக்கோங்க. ஃப்ரான்ச்சைசஸ் இன்கம் இருக்குது, ஓகேவா? அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ மற்ற இதெல்லாம் போட்டிருப்பாங்க, இது அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது நீங்கள். இது வந்து கம்பெனி வந்து தராங்களே ஆட்டோஃபில் இன்கம், அந்த 5வது லெவலுக்கு மேலே ஆட்டோஃபில் இன்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க முடியாது. எதுக்காக எடுக்க முடியாத மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னா, அது வந்து 5வது லெவலில் நம்ம இந்த சில்வர் காயினை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நம்ம கம்பெனி கொடுக்கக்கூடிய மணி வச்சு இந்த சில்வர் காயினை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். அந்த சில்வர் நமக்கு கிடச்சிடுது. அடுத்தடுத்த லெவலில் நமக்கு வந்து இந்த இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்க. ஓகேவா? 100 அஞ்சாவது லெவலில் இந்த கிராம் சில்வர், அதாவது ஆட்டோஃபில் கம்பெனி தரக்கூடிய ஆட்டோஃபில் இன்கம்லேருந்து 50 கிராம் சில்வர் நம்ம வந்து அவங்க கொடுக்கக்கூடிய மணி வச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சில்வருக்கு சில்வரும் கிடைக்குது நமக்கு. சரிங்களா? அடுத்தது ஆறாவது லெவலில் 100 கிராம் சில்வர் பர்ச்சேஸ் பண்ணணும் அவங்க தரக்கூடிய அமௌண்ட்டில். அது எவ்வளோ எவ்வளோ தராங்கன்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழாவது லெவலில் 2 கிராம், ஓகேவா, 2 கிராம் கோல்டை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் ஏழாவது லெவலில். ஓகேவா? ரீபர்த் ஆகும். இதுக்கெல்லாமே வந்து ரீபர்த் ஐடி ஆகும். ரீபர்த் ஆகி உள்ளுக்குள்ளே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? லைஃப் டைம் முழுக்க நம்ம சம்பாதிக்க போகிறோம். கொஞ்ச நாள் நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு மேலே நம்ம வந்து எல்லாமே லட்சங்களை சம்பாதிக்கலாம். இந்த 5 கிராம் கோல்டு வந்து 8வது லெவலில், 9வது லெவலில், 10வது லெவலில் வரக்கூடிய இன்கம் வச்சு, கம்பெனியோட ஆட்டோஃபில் இன்கம் வச்சு இந்த 5 கிராம் கோல்டை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நமக்கு கோல்டும் வருது, நமக்கு வந்து கம்பெனியில் ஏகப்பட்ட சேல் நடக்குது. அது மூலிமா நமக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போதெல்லாம் ROI கிடைக்கும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ கம்பெனி ஆட்டோஃபில் மட்டும் சீனியாரிட்டி வைஸில் வரும். அதனால் சீனியாரிட்டி பிடிக்கிறதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டெபாசிட், இனிஷியல் டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சில்வர் பிளானில் பண்ணாலும் சரி, 50 கிராம் சில்வர் பிளானில் நீங்கள் EMI பண்ணாலும் சரி, ரெண்டுலேயுமே வந்து ஒரு 2000 ரூபா தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. 2000 ரூபா பண்ணி நீங்கள் வந்து பிளானை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மற்றபடி எல்லா வீடியும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நான் பார்த்துட்டு எப்படி டெபாசிட் பண்ணுறது, எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது சொல்லி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்மளோட டேஷ்போர்டு அப்படியே மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா நம்ம டேஷ்போர்டில் வந்து கீழே வரும். மேலே இகாம் சைட்டு கீழே அப்படியே டேஷ்போர்டு காட்டும். ஸோ நம்ம ROI வந்து செல்ஃப் ROI வந்து எனக்கு பாருங்கள் இந்த அளவு காட்டுது. ரெஃபல் ROI வந்து 7239 ரூபா. ஓகேங்களா? இது வந்து மாதம் மாதம் எனக்கு வந்து க்ரியேட் பண்ணி விட்ருவாங்க. அது வந்து நம்ம வரும்போது எல்லாம் ஒரு 1 ஹவர் சொல்லி தரோம். சரிங்களா? இன்னும் கேட்டிருக்கோம் கம்பெனிக்கிட்ட, ஒரு 10 நாளைக்கு ஒன்ஸாவது நம்ம க்ரியேட் பண்ணுற மாதிரி பாருங்கள், அதிகமாக ரெஃபர் பண்ணால் அதிகமாக இன்கம் வரும், 10 நாளைக்கு ஒன்ஸாவது நம்ம கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதெல்லாம் பண்ணி தருவாங்க. ஸோ அதேமாதிரி டோட்டல் சேல் இன்கம் நம்ம ஒரு 4 பேர் ஜாயின் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? 4 பேர் ஜாயின் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. அதன் மூலிமா வந்து 300 ரூபா நமக்கு வந்து ஜென்ரேட் ஆயிருக்கு. இந்த 300 ரூபா வந்தால் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அது விட்ரா எடுக்கும்போது நான் சொல்கிறோம். ஓகே, இப்போ நமக்கு தேவையில்லை, விட்ரா எடுக்கும்போது நான் சொல்கிறேன். சரிங்களா? இன்னும் 2 டேஸில் வந்து அது ஒரு சைட் சின்ன அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை முடிச்சோன்னா சொல்கிறேன். ஸோ இன்னும் 23 பேர் இன்ஆக்டிவில் இருக்காங்க. ஸோ எல்லாமே தாராளமாக ஒரு 2000 ரூபா கட்டி வாங்க, அப்போ தான் சீனியாரிட்டி பிடிக்க முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நேரில் வந்து ஃபுல் பேமெண்ட்டை கட்டிட்டு நீங்கள் கோல்டு அண்ட் சில்வர் வந்து வாங்கிட்டு போகலாம். சரிங்களா? கோல்டு வேணால் கோல்டு வாங்கிக்கோங்க, சில்வர் வேணால் சில்வர் வாங்கிக்கோங்க, அவ்வளோதாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா MMTC pump, இதில் தான் டீலராக இருக்காங்க. Moon EXO company owner வந்து இதில் தான் வந்து டீலராக இருக்காரு. இதில் பாருங்கள், இதில் என்ன ரேட்டு போகுதோ 8980 ரூபா. ஓகேவா? ஸோ இது வந்து இந்த ரேட் அப்படியே வந்து நம்மளோட Moon EXO சைட்டில் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நான் காட்டுறேன் பாருங்க மறுபடியும். ஸோ இது Moon EXO site. ஓகேவா? 8980 ரூபா. இது வந்து MMTCயில் என்ன அப்டேட் ஆகுதோ அப்படியே வந்து உங்களுக்கு இங்கே அப்டேட் ஆகும். சரிங்களா? ஸோ சேமாக இருக்குங்களா? ஸோ இதுதாங்க கோல்டும் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். நமக்கு பியூரிட்டிலாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இவங்க வந்து எல்லா இடத்துக்கும் எல்லா நாடுகளுக்கும் சப்ளை பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதை அப்ரூவ் பண்ணி எல்லா நாடுகளுக்கும் சப்ளை டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ Moon EXO இதில் டீலர்ஷிப் வச்சு நமக்கும் வந்து ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? வரக்கூடிய லாபத்துலேருந்து கிடைக்குதுங்க. ஈஸியாக நீங்கள் டீம் கொடுத்தீங்க, அக்கம் பக்கம் ஒரு 10 வீடுகள் ஜாயின் பண்ணி விட்டுனா கூட உங்களுக்கு மாதம் 3000 ரூபா வந்து 6 மாதத்துக்கு கிடைக்கும். உங்களுக்கு கோல்டும் கொடுத்து தராங்க. இது மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதை எடுத்து பண்ணுங்க. சரிங்களா?
அது இல்லாமல் Moon EXO company பற்றி நம்ம உண்மையான தமிழன் வெப்சைட்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம், நம்மளோட பிளாங்கிங் சைட்டில் போட்டிருக்கோம். இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஸோ டெலிகிராம் சேனல் லிங்க் நம்மளோடது, ஃபுல் பிஸ்னஸ் பிளானு, எல்லா வீடியோவும் இதில் அட்டாச் பண்ணியிருப்போம். இதை பார்த்துக்கலாம் நீங்கள். இது கம்பெனியோட விசிட் பண்ண வீடியோ வந்து உங்கள் அட்டாச் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக வந்து படித்து பாருங்கள். உங்களுக்கு டைப்பிங்லேயும் நான் போட்டிருப்பேன். ஸோ டைப்ஸ் ஆஃப் இன்கம் போட்டு நீங்கள் பாருங்கள், Self income 3%, direct referral income monthly 3%, ஓகேவா? எத்தனை டேரக்ட் ரெஃபரலாக கொடுங்க, அதுவும் ஆர்ஓஐ கிடைக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் டீம் 10 லெவல் இன்கம் இருக்குது, அதில் சேல் நடக்கும்போது இன்கம் கிடைக்கும். ஆட்டோஃபில் இன்கம், ஓகேவா? Company autofill income, franchise income, ஓகேவா? இது எல்லாமே டைப்பிங்கில் நான் போட்டிருப்பேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ செல்ஃப் கோல்டு பர்ச்சேஸ் இன்கம்னா என்ன, மந்த்லி 3% 6 மாதங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக வந்து போட்டிருப்பேன் இதெல்லாம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இதுலேயும் வந்து போட்டிருப்பேன். உங்களுக்கு தேவையான டீட்டெயில் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். நம்ம அதுவும் அட்டாச் பண்ணுறோம், எல்லாமே பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அப்புறம் டேரக்ட் ரெஃபரல் பர்ச்சேஸ் மந்த்லி 3% ROI என்றால் என்ன, இதுவும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போடுங்க. அப்போ தான் வந்து நல்ல கான்செப்ட் நல்ல மக்களுக்கு போய் சேரும், ஓகேவா? நம்ம இது வரைக்கும் நிறைய கான்செப்ட் பார்த்துருக்கோங்க, ஓகேவா? நம்மளை ஏமாற்றிட்டு தான் போகிறானுங்க. இதில் வந்து கோல்டை வாங்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க, எல்லாம் பாதுகாப்பு தான், யாரும் லாஸ் ஆக போகிறது கிடையாது, சரிங்களா? இதில் தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஃபஸ்ட்டில் சின்னதாக சின்னதாக இன்கம் கிடைக்குது அப்படின்னாலுமே போக போக வந்து மிகப்பெரிய இன்கம் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும். ஸோ பார்த்துக்கோங்க, எல்லாமே படித்து பார்த்துக்குங்க. ஸோ ஃப்ரான்ச்சைஸ் இன்கம்லாம் ஈஸியாக நம்ம எடுக்கலாம். அதுக்கு 5 lakhs deposit பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான கோல்டும் கொடுத்துருவாங்க, சரிங்களா? நீங்கள் உங்கள் ஊர்களில் உங்களுக்கு தேவையான நபர்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம். கம்பெனி வந்து எல்லாமே GST நம்பர்னால் வெப்சைட்டில் அட்டாச் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் நம்ம பிளாங்கிங் சைட் மூலிமா இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தேவையான டீட்டெயில் எல்லாமே வந்து வருங்க, சரிங்களா? இங்கே வீடியோஸ் வந்து கம்பெனி விசிட் பண்ண வீடியோஸ் வரும். நீங்கள் கம்பெனி இந்த வீடியோ பார்த்துட்டு கம்பெனி கூட நேரடியாக போக, ஓகேவா? சேலம் பக்கமாக இருந்துச்சுன்னா சேலத்தில் இருக்கிறவங்களும் அங்கேயே போய் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்காக இமேஜ்லாம் போட்டிருப்பேன், இந்த இமேஜும் பார்த்துக்கலாம். ஆட்டோஃபில் இன்கம்னா என்ன, எவ்வளோ தராங்க, இந்தந்த லெவலில் கோல்டு பர்ச்சேஸ் பண்ண சொல்ல பார்த்தீங்களா? இந்த ஆட்டோஃபில் இன்கம் மட்டும் நமக்கு வந்து இன்கம் வந்து 5வது லெவல்லேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கையோட நீங்கள் போய் 5 லெவல் ரீச் பண்ணிங்களா, கையோட போய் வாங்கிட்டு வந்துருங்க, சரியா? அதுக்கப்புறம் வந்து Moon EXO direct level income, direct பண்ணாவே நமக்கு 3% செல்ஃப் இன்கமும் கிடைக்குது. அதுபோல் டேரக்ட் எல்லாமே லெவல் 1ல் வருவாங்க, அதுக்கும் வந்து உங்களுக்கு 70 rupees கிடைக்குது, சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா வீடியோவும் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே இருக்கும். எப்படி டெபாசிட் பண்ணுறது அந்த வீடியோஸ்லாம் இங்கே அட்டாச் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி EMI option எப்படி சூஸ் பண்ணுறது அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ கரெக்டாக நம்ம பேமெண்ட் பண்ணி பண்ணும்போது கரெக்டாக நமக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். மக்களுக்கு பாதுகாப்பான பிஸ்னஸ் நம்ம பண்ணுவோம் எல்லாமே சேர்ந்து. இல்லையா நம்ம அநியாயத்துக்கு மொத்தம் கான்செப்ட் உருவாக்குறதுலாம் இன்கம் அதிகமாக தரான்னு சொல்லி போய் போய் நம்ம ஏமாந்தோம் அப்படின்னா நம்ம பின்னாடி வர மக்கள்லாம் ஏமாந்துட்டு இருக்காங்க, ஓகேங்களா? இனிமேல் அந்த தவறுகளை நம்ம பண்ண மாட்டோங்க. நம்ம மக்களுக்கு பாதுகாப்பான பிஸ்னஸை வழங்குவோம், அதுதான் நம்ம நோக்கம். நன்றி.